மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக இடதுசாரி சிந்தனையாளர் பேராசிரியர் தோழர் sundaravalli இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சாட்டை துரைமுருகன் எதற்காக விஜயலட்சுமிக்கு போன் பண்ணி நீங்க போங்க, அண்ணன் வருவாரு, உங்களை தனியா வீடு பிடிச்சு காப்பாத்துவாருன்ற ஆடியோ வெளியாகி ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. அவங்கள உளவியலா டார்ச்சர் பண்ண ஒரு மிகப்பெரிய வேலையை சீமான் கும்பல் பண்ணது. அவங்கள இங்க வீடை காலி பண்ண வச்சது, அவங்க மேல கொலை மிரட்டல் விட்டது. சீமான் ஒன்றும் மேலிருந்து குதித்த தேவதூதன்லாம் இல்லை, அல்லது ஒரு தலைமை தாங்குவதற்கான தகுதியான ஆளும் இல்லை. உங்ககிட்ட துணை நடிகர்களாக வேலை பார்த்த பெண்கள் மீது பாலியல் குற்ற சுரண்டல் பண்ணதா குற்றச்சாட்டு உண்டு. இலங்கைக்கு போனீங்கல்ல, இலங்கையில போய் என்ன பண்ணிட்டு வந்தீங்க? அங்க ஈழ விடுதலை சம்பந்தமான பெண் போராளிக கிட்ட நீங்க கசமுசா பண்ண போய் அவங்க கழட்டி அடிச்சு உங்களை பத்தி விட்டாங்க. என்னை விடவே பத்து பதினைந்து வயதுக்கு மூத்தவர் அண்ணன் சீமான். அப்ப என் மக வயசுல இருக்கிற குழந்தை அது, நான் மகளா பாக்குறேன். ஆனா நீங்க போய் பொண்ணு கேக்குறீங்க. இப்படி நீங்க பொண்ணு கேட்ட இடம் எத்தனைன்னு எனக்கே தெரியும். அப்ப நான் எங்க மூத்திரம் பெய்யறேன்றதை பாக்குறதா ஐபிஎஸ் வருணுக்கு வேலையான்றார். ஈழத்தமிழர்களுடைய பிணங்களை வைத்து சுரண்டி பிழைக்கிற ஒரு பிழைப்புவாதி. இந்த கட்சி யாருக்கான கட்சி? இந்த கட்சியில் இருப்பவர்கள் என்ன நேர்மையானவர்கள்? இந்த கட்சியினுடைய தலைமை பாலியல் குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன விதமான உங்ககிட்ட கையில ஆதாரம் இருக்கு? இந்த நடிப்பு துறைக்குள்ள ஒரு பெரிய லாபிய செஞ்சு அவங்கள திரும்ப உள்ள போய் நடிக்க விடாம ஆக்குனது யாரு? சீமான். அவங்களுக்கு நிறைய பேர் பொருளாதார உதவி செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் பேசி பொருளாதார உதவியை செய்யக்கூடாதுன்னு செஞ்சது யாரு? சீமான். ஒருத்தவங்களை பாலியெல்லாம் சுரண்டி காலி பண்ணிட்டு அவங்கள உளவியலா தொடர்ந்து நெருக்கடியும் டார்ச்சரும் கொடுத்துட்டு ஏதோ எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் தூண்டி விட்டதா அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அரசியல் அயோக்கியத்தனம். இம்புட்டு கொள்ளையில உனக்கு பழக ஒரு ஆள் இல்லையா? இதுதான் பாயிண்டே. இம்புட்டு கொள்ளையில பழக ஒரு ஆள் இல்லைன்னு உன் ஒய்ஃபை ஏன் கேட்கறாங்க? நீ தான் பழகவே இல்லையே. அப்ப கேட்டிருக்காங்கன்னா நீ உள்ளடி வேலை பார்த்திருக்குன்னு தானே அர்த்தம். பெரியாரை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மூளை வேணும். அது வந்து அண்ணங்கிட்ட இல்லை. சோ நான் அவரை கோவப்படலாம் முடியாது, அது அவர் அப்படிதான் இருப்பாரு.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, தொடர்ந்து உங்க காணொளிகளை எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆஹ் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், இன்றைக்கும் செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருக்காரு.
ஆஹ் விஜயலட்சுமி அப்படிங்கிற நம்ம பொதுவா வந்து தனிப்பட்ட விஷயங்களை பர்சனல் பக்கங்களுக்குள்ள போறது கிடையாது. பட் இருந்தாலும் இது நீதிமன்றமே முன் வந்து எடுத்த பிறகு நம்ம அதை பேசுவதுல தவறு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நீதிமன்றமே வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. என்னதான் அவங்க மனுவை விஜயலட்சுமி அவர்கள் வந்து முதல்ல இந்த மாதிரி என்னை ஏமாற்றி விட்டார்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பிறகு திரும்பி வாங்கிக்கிட்டா கூட அவங்க வந்து கொடுத்த அந்த வாக்குமூலங்கள் வந்து கோர்வையாக கோக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது, கவரிட்ட தாள்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு பாலியல் குற்றம் நடைபெற்றதற்கான விஷயங்கள் வந்து ஆதாரமாக கொடுக்கப்பட்ட பிறகு அவரே மனுவை திரும்ப வாங்கி கொண்டாலும் அதை விசாரணைக்கு நாங்க எடுத்துக்கொள்ளுவோம்னு நீதிமன்றம் எடுத்திருக்கு. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க இது வந்து பொய் குற்றச்சாட்டு, சேற்றவாரி வீசுவது போல செயல்படுறாங்க, திமுக வந்து அண்ணனை வந்து பழி வாங்குவதற்காக இப்படி பண்ணுது, நேரடியாக கருத்தியலாக மோத துப்பற்றவர்கள் இது போன்று செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர்னு வச்சிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இது இந்த காணொலிகள் தொடர்பா பேசிட்டே இருக்கீங்க, இதுதான் நடக்குதா? அப்ப விஜயலட்சுமி சொல்வதெல்லாம் பொய்யா? இன்னொரு உச்சபட்சமா என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் நேற்று ஒரு காணொலி போட்டிருக்காரு, அதுல மன பிறழ்வு நோய்க்கு உட்பட்டிருக்காரு விஜயலட்சுமின்னு சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் இது?
ஆஹ் சீமானை எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா தெரியும். இருபத்தஞ்சு வருஷமா டிவியில பார்த்து இல்ல, நண்பனா தெரியும். என் குடும்ப நண்பர் அவரு.
ஓ, நண்பர்.
அப்போ சீமான் யாரு, அவர் பின்னாடி இருக்கிற சில்லறைத்தனம் என்ன எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். மதுரையில இருந்து நான் இந்த சென்னைக்கு புலம்பெயர்ந்து வந்தது வெறும் பத்தாண்டுகள் தான். அது வரைக்கும் நான் மதுரையில தான் இருக்கேன். இவர் சொல்ற அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுகள்ல நான் மதுரையில தான் இருக்கேன். விஜயலட்சுமி வந்த போது நான் மதுரையில தான் இருக்கேன். விஜயலட்சுமியோடு இவர் பாலியலா அவங்களை துன்புறுத்திட்டு இருந்த போது மதுரையில பேசுபொருளானது அது. அவர் வேணா இன்னைக்கு இருக்கிற நேத்து நேரம் வந்த ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த தம்பிகள் வேணா இதை வந்து உயர்த்தி பிடிச்சிட்டு அண்ணனை காப்பாற்றுகிற ஒரு வேலையில இருக்கலாம்.
ம்.
ஆஹ் இன்னும் சொல்ல போனால் சாட்டை துரைமுருகன் எதற்காக விஜயலட்சுமிக்கு போன் பண்ணி நீங்க போங்க அண்ணன் வருவாரு, உங்களை தனியா வீடு பிடிச்சு காப்பாத்துவாருன்ற ஆடியோ வெளியாகி ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குச்சு. அப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காத போது நீங்க ஏன் போய் போன் பண்ணி அப்புறம் செல்வம் ஒருத்தர் போய் பணம் கொடுத்து மீண்டும் மீண்டும் அவங்கள வந்து உளவியலா டார்ச்சர் பண்ணி இதெல்லாம் நீங்க ஏன் பண்றீங்க? இப்படி ஒண்ணு நடக்கல, திமுகவோ எதிர்கட்சிகளோ ஆளுங்கட்சியோ தூண்டி விடுது உங்க அண்ணன் மேல அப்படின்னா இவ்வளவு சிரத்தைய நீங்க ஏன் போடணும்னு கேக்குறேன்.
ம். ம்.
இப்ப முதல் பாயிண்ட், நான் எனக்கு நல்லா தெரியும், இந்த நடந்த காலகட்டத்துல நான் மதுரையில இருந்தேன். மதுரையில இருந்த தோழர்களுக்கு இந்த விஷயம் நல்லா தெரியும்.
ம்.
சோ திருமணம் செஞ்சுக்க போறாங்கன்ற கேள்வியும் உண்டு. அப்போ ரெண்டாவது விஷயம், அவங்கள உளவியலா டார்ச்சர் பண்ண ஒரு மிகப்பெரிய வேலையை சீமான் கும்பல் பண்ணுது. அவங்கள இங்க வீடை காலி பண்ண வச்சது, அவங்க மேல கொலை மிரட்டல் விட்டது.
சும்மா இல்ல, கொலை மிரட்டல் விட்டது. அவங்கள வந்து இந்த ஊரை விட்டு காலி பண்ணி வேற ஒரு மாநிலத்துக்கு புலம்பெயரச் செய்யறதுக்கான அவ்வளவு அயோக்கியத்தனமும் இந்த கும்பல் பண்ணாங்க. அவங்கள ஒவ்வொரு முறையும் அவங்க ஏன் வாபஸ் வாங்குறாங்க? உளவியலா அவங்கள நம்ப வைக்கிற ஒரு வேலையை இந்த கும்பல் பண்ண. மாமா வந்துருவாரு, உன்னை கல்யாணம் பண்ணிக்குவாரு, இப்படி திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி தான் அவங்க ஒவ்வொரு முறையும் ஒரு நம்பிக்கையோட வாபஸ் வாங்குற ஒரு இடத்துக்கு போனாங்க.
திரும்ப வாங்கியிருக்காங்க.
சோ இந்த சூழ்நிலை தான் இங்க நடந்த உண்மையான சூழ்நிலை. சீமான் ஒன்றும் மேலிருந்து குதித்த தேவதூதன்லாம் இல்லை, அல்லது ஒரு தலைமை தாங்குவதற்கான தகுதியான ஆளும் இல்லை. நீங்க ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் திருமா அவர்கள்ட்ட பேசலாம்.
ம்.
நான் கடந்த இருபது ஆண்டுகளா நான் பாத்துட்டு இருக்கேன், நெருக்கமா பத்தாண்டுகளா தங்கச்சியா கூட உடன் பயணிக்கிறேன். நான் ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தாலும் இடதுசாரி அமைப்புகளோடு நான் தொடர்பில் இருக்கேன். திமுக உட்பட எல்லா இடதுசாரி அமைப்புகள் தான். யார் முற்போக்கை யோசிக்கிறாங்களோ, யார் சமூக நீதியை கையில் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இடதுசாரி அமைப்பு.
ம்.
சோ விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரி அமைப்பு தான். நான் நேரடியா பாக்குறேன். ஒரு தலைமை எப்படி இருக்கணும் அவர்கிட்ட கத்துக்கிறேன். நீங்க இடஒதுக்கீடுக்கான போராட்டம்னா பிற்படுத்தப்பட்டவங்களுக்காக போய் உட்கார்றாரு. ஒரு தலைமை எப்படி இருக்கணும்? அங்க வந்து அடிக்கிறானா, பொன்பரப்பில அடிக்கிறானா, திரும்ப அடிக்காத, அரசியலா அதிகாரத்துக்கு வா சொல்லி கொடுக்க ஒரு தலைவர் இருக்கிறார்.
ம். ம்.
போராடம் பூரா குண்ட வீசு, அடிச்சிரு, வெளுத்துரு, நொறுக்கிரு, இது ஒரு தலைமைக்கு அழகா. ரெண்டாவது, வார்த்தைகளில் எவ்வளவு தெளிவு இருக்கணுங்க. ஒரு சாமானியனே அவ்வளவு யோசிக்கிற, நாகரிகமா பேசணும்னு யோசிக்கிற ஒரு இடத்துல ஒரு தலைமைக்கு எப்படி பொறுப்பு இருக்கு? இந்த சமூகத்தை வழி நடத்துறாரு, நிறைய இளைஞர்கள் என்னுடைய கட்சியில இருக்காங்கன்னு சொல்றாரு.
ஆமா.
அப்ப இளைஞர்கள் நிறைய என் கட்சியில இருக்குன்னு சொல்ற ஒரு தலைவன் அவர்களுக்கான ஆளுமை தரத்தோடு வழி நடத்துக்கிற என்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல.
ம்.
உங்க மேல பாலியல் குற்றச்சாட்டு ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, உங்ககிட்ட துணை நடிகர்களாக வேலை பார்த்த பெண்கள் மீது பாலியல் குற்ற சுரண்டல் பண்ணதா குற்றச்சாட்டு உண்டு. இலங்கைக்கு போனீங்கல்ல, இலங்கையில போய் என்ன பண்ணிட்டு வந்தீங்க? அங்க ஈழ விடுதலை சம்பந்தமான பெண் போராளிய கிட்ட நீங்க கசமுசா பண்ண போய் அவங்க கழட்டி அடிச்சு உங்களை பத்தி விட்டாங்க. அங்க பக்கத்துல இந்த டீ கடைக்காரர்கிட்ட நீங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதெல்லாம் பத்து வருஷமா பேசப்பட்ட விஷயம்தான். அங்க போய் அங்க போய் பொண்ணு ஒரு பொண்ணை கேட்கறேன்னு சொல்லி போய் அங்க பிரச்சனை பண்ணி நீங்க ஓடி வந்தீங்க. இன்னொன்னு கூட சொல்றேன், இங்க பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரி, அங்க விஜயலட்சுமின்னு ஒரு அம்மா, அவங்களுக்கு ஒரு பொண்ணு.
ம்.
அந்த பொண்ணு படிச்சிட்டு இருக்கா, ஒரு சின்ன பொண்ணு, அவ மகள் வயது, என்னை விடவே பத்து பதினைந்து வயதுக்கு மூத்தவர் அண்ணன் சீமான். அப்ப என் மக வயசுல இருக்கிற குழந்தை அது, நான் மகளா பாக்குறேன். ஆனா நீங்க போய் பொண்ணு கேக்குறீங்க. இப்படி நீங்க பொண்ணு கேட்ட இடம் எத்தனைன்னு எனக்கே தெரியும். அப்ப இவ்வளவு கேடுகட்ட ஒரு பாலியல் சுரண்டல்வாதியா நீங்க இருந்துகிட்டு உங்க அண்ணன் ஏதோ நேர்மையானவர் போலவும் இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து அப்படியே தாவி விழுந்து போற மாதிரியும் நீங்க ஒரு தலைமை இப்படி பேசுமான்னு யோசிங்களேன். மேடையில் நின்னுட்டு ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான தன்னுடைய தம்பியை பார்த்து take it easy, be happy, இப்படிலாம் என்ன பேசின பிறகுதான் எனக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் அதிகமாயிட்டாங்க. அதுவும் பெண்கள்லாம் ஏன் இவனுக்குள்ளேயும் ஒரு ஆள் இருக்காண்டி அப்படின்னு பாக்குறாங்க. அப்புறம் என்ன நிறைய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க பெண்கள். அப்ப இன்னொரு விஷயம் என்ன பேசுறாரு அப்படின்னா, ஆடியோ வெளி வந்துச்சு, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா நீங்க டெய்லி ஃபாலோ பண்றீங்க அவரை செய்திக்காக.
ம். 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 செய்தியாளராக.
ஏன்னா ஃபாலோ பண்றா நீங்களும் ஃபாலோ பண்றீங்களான்னு ஆயிடக்கூடாது. அதுல பாத்தீங்கன்னா அந்த ஆடியோல என்ன சொல்றாருன்னா, எனக்கு நித்யானந்த பார்த்தல அவர் தங்கச்சி தங்க நாற்காலியில் அமர்ந்திருக்கலாம் எனக்கு எரிச்சலைங்க, ஆனா கலர் கலர் ஃபிகர்களா இருக்குன்னு. இந்த ஃபிகர்ன்ற வார்த்தை கேட்டு பதினஞ்சு வருஷம் இருக்காது. ஆனா எவ்வளவு மோசமான ஒரு லீடரா இருக்கிறாரு பாருங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா உனக்கு அரிச்சா பண்ணிக்கோ அப்படின்னு மேடையில தங்கச்சிக்கு முன்னாடி உட்காந்து சொல்றேன். அப்ப நான் எங்க மூத்திரம் பெய்யறேன்றதை பாக்குறதா ஐபிஎஸ் வருணுக்கு வேலையான்றார். இந்த இந்த சொல்லாடல், இந்த உரையாடல், இந்த வெளிப்பாடு எதை காட்டுது? தலைவனா இருக்க தகுதியே இல்லைன்னு காட்டுது. நீங்க ஒரு பாலியல் குற்றச்சாட்டை திட்டமிட்டு அவர் மேல செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் பல இடத்துல கை வச்சு மாட்டியிருக்காரு, குற்றவாளி, பாலியல் குற்றவாளி. ரெண்டாவது விஷயம், ஈழத்தமிழர்களுடைய பிணங்களை வைத்து சுரண்டி பிழைக்கிற ஒரு பிழைப்புவாதி. இவருக்கு தமிழ் சமூகத்துல மாற்றத்தை கொண்டு வரவோ அல்லது இங்க ஒரு தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்பவோ இவருக்கு அரசியல் அறிவும் இல்லை, சமூகம் குறித்த புரிதலும் இல்லை. சும்மா உட்கார வச்சுட்டு ஒரு பத்து பேரு, பத்து பேரும் திரள் நீதி திருடர்கள். ஏன் அதை சொல்றேன்னா, யார் வெளியே போனாங்க? கட்சியை விட்டு இன்னைக்கு ஒரு பெரிய கூடாரமே காலியாச்சு.
ஆமா, ஆமா.
யாரெல்லாம் வெளியே போனாங்க? கட்சிக்காக தன்னை இழந்தவர்கள் வெளியே போனாங்க, தன் இளமையை இழந்தவங்க வெளியே போனாங்க, நிறைய செஞ்சு அவமானப்பட்டு புறக்கணிக்கப்பட்டவங்க வெளியே போனாங்க. கட்சியிலிருந்து இப்படிப்பட்டவர்கள் இழந்தவர்கள் வெளியே போயிட்டாங்க. யார் உள்ள இருக்கா?
புதிதா வந்து
கட்சியால யார் வாழ முடியுமோ, கட்சி திரள் நிதியால யாரெல்லாம் செழுமை அடைந்திருக்கிறார்களோ அவங்க வெளியே போக மாட்டாங்க. உதாரணமா நம்ம பிசுறு தங்கச்சி இருக்கிறாங்கல்ல, காளியம்மாள், அந்த தங்கச்சி கூட மூணு ஒரு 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 சின்ன கூட்டத்தை கூட்டுறாங்க.
ம்.
இந்த ஆடியோ அண்ணனே பேசி வெளியே அந்த ஆடியோ ஆடியோனா நம்ம ஆதாரம் இல்லாம பேசலாம், அதை நான் அதனால சொல்ல வரேன்.
ம், ம். ம்.
மூவா ஒரு ஒரு டெலிஃபோன், ஒரு ஒரு செல்போன் கொடுத்துருக்காங்க, மொபைல் போன் கொடுத்துருக்காங்க, பிளஸ் ரெண்டாயிரம் மூவாயிரம்.
மொபைல் ஃபோன் குடுக்குறாங்க.
இந்த பணம் எங்க இருந்து வந்தது? ஒரு சாதாரண எளிய மீனவ சமூகத்தை சேர்ந்த ஒரு தமிழ் பிள்ளைக்கு இவ்வளவு காசு எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியுதா?
ம்.
இந்த கார் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியுதுங்களா? இந்த ஆடம்பர வாழ்க்கை எப்படி கட்டமைக்கப்பட்டதுன்னு தெரியுங்களா? இதுக்கு பின்னாடி பணம். அதே தான் சாட்டை திரும்ப, அதே தான் இடும்பவனம் கார்த்திக். இவங்க வெளியே போக மாட்டாங்க, ஏன்னா இவங்களுடைய பெரிய சம்பாத்தியமே இந்த கூட்டம் தான். ஆனா இதுல எதுவுமே சம்பாதிக்காம வண்டாரி தமிழ்மணி, உங்களுக்கு மதுரையில ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
நகைக்கடை வச்சிருந்தாரு. நகைக்கடை வச்சிருந்த ஒரு மனுஷன் கடைசியில தெருவுக்கு வந்துட்டாரு. நகைக்கடை வச்சவர் நகைக்கடையை மூட்டிட்டு பீ மூடிட்டு ஒரு அரப்பாடி லாரி, ஒரு சின்ன குட்டியான்னு சொல்லுவாங்களே, அந்த லாரி எடுத்துக்கிட்டு அதை ஓட்டி அந்த வேலையை பார்த்து குடும்பத்தை காப்பாத்தினாரு. அந்த தேர்தல்ல, போன தேர்தல்ல அதை அந்த லாரியை வாங்கிக்கிட்டு அந்த லாரியை ரெண்டு மாசம் பயன்படுத்திக்கிட்டு அவர் கேட்கிறாரு, எங்க எனக்கு டியூவை மட்டும் கட்டி விட்டுருங்கண்ணா, எனக்கு ரொம்ப வறுமையில இருக்கேன் அப்படின்றாரு நகைக்கடைக்காரரு.
ம். ம்.
அந்த டியூ கட்டாம வண்டியை நிப்பட்டு ஓடி வந்துட்டானுங்க. கடைசியில அதுக்கு அது காசு இல்லாம பழைய காசு தர வேண்டியவங்களுக்கு ஃபோன் பண்றாரு. அப்ப சாட்டை துரைமுருகன் எண்பதாயிரத்துக்கு மேல தரணும். அவருக்கு ஃபோன் பண்ணி, எப்பா தம்பி கொஞ்சம் காசு கொடு, ரொம்ப வறுமையா இருக்குப்பா அப்படின்னு இருக்காரு.
ம். ம்.
கொடுத்த காசை கேட்டிருக்காரு. வாங்கி தின்னவன் இந்த கட்சியில இருக்கிற நிறைய பேர்.
அதுக்கு சாட்டை என்ன பண்ணியிருக்கிறேன்னா, எல்லா உலக நாடுகள்ல இருக்கிற நாம் தமிழர் கும்பலை எல்லாம் நம்பரை கொடுத்து பேச வச்சுட்டான். இவங்க இதுதான் பாஜகவும் அதான் செய்யும், இவனும் அதான் செய்யறான். அந்த பையன் குழந்தைங்க உட்பட இணையர் உட்பட அவ்வளவு பெரிய ஆபாசமா பேசியிருக்கிறாங்க. ஆபாசமா பேசி கேடு கட்டத்தனமா பேசினோடனே அவங்க மன உளைச்சலுக்கு ஆயிட்டாங்க. நான் தரைக்கு வந்துட்டேன், என் ஒட்டுமொத்த உழைப்பையும் சுரண்டி எடுத்துட்டீங்க, இப்ப என்னையும் வந்து அசிங்கமா பேசுறீங்களே அப்படின்னு அந்த பொண்ணு மன உளைச்சலுக்காகி மண்ணெண்ணெய் ஊத்தி தீ குளிச்சுட்டாங்க, இறந்தும் போயிட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க தெருவில் நிக்குது, இவருக்கு வாழ்வாதாரம் இல்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, ஊட்டியில ரெண்டு குடும்பம் தற்கொலை பண்ணிக்கிச்சு. இந்த கும்பலுக்கு கடை வாங்கி செஞ்சு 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 ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க வாழ முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க நாம் தமிழர். இப்ப நான் ரொம்ப தெளிவாவே கேட்கிறேன், இந்த கட்சி யாருக்கான கட்சி? இந்த கட்சியில இருப்பவர்கள் என்ன நேர்மையானவர்கள்? இந்த கட்சியினுடைய தலைமை பாலியல் குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்கன்னு சொல்றதுக்கு என்ன விதமான உங்ககிட்ட கையில ஆதாரம் இருக்கு? நாங்க ஆயிரம் ஆதாரத்தை காட்டுறோம், என்ன ஆதாரம் இருக்காக? திரள் நிதியை வைத்துக் கொண்டு சுயமாக தன் வயிற்று பிழைப்பை பார்ப்பதற்கான ஒரு கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அதனுடைய தலைவருக்கு தொண்டூழியம் செய்து கொண்டு தாங்களும் வளப்படுத்திக் கொள்வதற்காக ஈழத்தமிழர்கள்ன்ற பேர்ல இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்களை சுரண்டி பிழைக்கிற ஒரு கும்பலே. அவங்க இன்னும் விழிச்சுக்க மாட்டாங்க, விழிக்கிறப்ப பெரிய இழப்பை அவங்க சந்திக்க வேண்டி வரும்.
இல்ல, விஜயலட்சுமிய வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கொடுத்தாங்க, திரும்ப ஒரே வருடத்துல திரும்ப வாங்கிக்கிட்டாங்க, மனுவை வாங்கிக்கிட்டாங்க. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து கொடுக்குறாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி முன்னாடி கொடுத்த போது வந்து என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இருபத்தி மூணுல வந்து கொடுக்கும்போது சொல்றாங்க, என்னை வந்து மதுரையில கோயில்ல வச்சு எனக்கு வந்து மாலை மாற்றி என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு, அப்புறம் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்ப இதுலயே வந்து முரண் இருக்கே, இதுலயே பொய் இருக்கே. அவங்க வந்து திமுக மற்ற பிறவங்க எல்லாம் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினாலதான் அவங்க இந்த வேலையை செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து நேத்து பேசின வீடியோல பேசியிருக்காரு, ஆஹ் மளிகை சாமான் வாங்க காசு இல்லைன்னா ஒரு வீடியோ போடுவாங்க, வீட்டு வாடகை கொடுக்க காசு இல்லைன்னா ஒரு வீடியோ போடுவாங்க, கரண்ட் பில் கொடுக்க காசு இல்லைன்னா ஒரு வீடியோ போடுவாங்க, இதுதான் அந்த அம்மாவோட வேலையே அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. இது வந்து ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு இவ்வளவு இதுக்கு மேல மோசமா பேச முடியுமாங்கிற அளவுக்கு இருக்கு.
கொச்சைப்படுத்துது இல்லைங்க. திமுகவுக்கு இவரெல்லாம் ஒரு ஆள்டான்னு ஒரு வார்டு மெம்பரா ஜெயிக்க கூட வக்கற்ற முதுகெலும் பெற்ற ஒரு சாதாரண ஒரு கட்சியினுடைய ஒரு வாட்ஸ்அப் குரூப்போடைய அட்மின்னு இந்த சீமானு. அதுக்கிட்ட கட்சியா? அது வாட்ஸ்அப் குரூப்.
எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வாக்குகளை பெற்று அங்கு
ஏங்க ஈஸிங்க, ரொம்ப சிம்பிள். எப்படி தெரியும், எப்படி கேட்குறீங்க தெரியுமா? இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கா தமிழ்நாட்டுல? இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுனீங்கன்னா இப்போ நாங்க டிஎம்கே கூட்டணியில இருக்கிறோம் கம்யூனிஸ்டுகள், நாங்க ஒரு ஆறு தொகுதியில நிக்கிறோம். எங்க வாக்கு ஆறு தொகுதிக்குள்ளதான் நீங்க கால்குலேட் பண்ணுவீங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி காங்கிரஸ் பன்னெண்டு தொகுதினா அதுக்குள்ளதான் அவங்க, அது மாதிரிதான் ஒவ்வொரு கட்சியும்.
ம்
ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் நிப்பேன், அப்புறம் சதற ஓட்ட பூரா சதறி சேர்த்தா வரத்தான் செய்யும். நான் என்ன கேட்கிறேன், நான் வந்து முப்பத்தி நாலு மார்க் வாங்கியிருக்கேன், ஆனா நீ ஃபெயிலு தானே, முப்பத்தஞ்சு மார்க் தானே பாஸு, நீ ஃபெயிலான ஃபிகர் தானே, அதனால நீ வந்து என்ன பண்ற, உட்காந்து வெளியே உட்காந்துட்டு நான்லாம் அப்படின்னு, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது.
ம்
திமுக போன்ற வலிமையான திராவிட இயக்க சித்தாந்தத்தை உயர்த்தி பிடித்த ஒரு கட்சிக்கு, தொடர்ந்து பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சிக்கு, சீமானை போன்ற ஒரு வார்டு மெம்பர் கூட ஜெயிக்க முடியாமல் தமிழக மக்கள் கூப்பில உட்கார வச்சிருக்க ஒரு ஆளுக்கு எதுக்கு பயப்படணும்? ஒண்ணு, உனக்காக எதுக்கு சதி பண்ணி ஒரு ஆளை இறக்கணும்? ஒரு ஆளை இறக்குறதா இருந்தா எதுக்காக விஜயலட்சுமி இறக்கணும்?
ம்.
இல்ல இல்ல. அப்ப அது அதெல்லாம் சும்மா இவனுங்களா தன்னை பெரிய ஆளா கட்டணும். ஏன்னா இடையிலேயே அண்ணன் கேட்டாரே, ஏங்க இந்த இடைத்தேர்தல்ல கூட திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் போட்டின்னு பத்திரிகையாளர் சொல்லவே இல்லையே.
ம். ஆமா.
அப்ப அவருக்கு
நாம் தமிழர் பத்து சதவீதம், அதாவது பத்தாயிரம் வாக்குன்னா இந்த வாட்டி இருபதாயிரம் டபுள் மடங்கு வாங்கியிருக்கோம், நாம் தமிழர் வளர்ச்சி பெற்றிருக்கிறதுன்னு ஏன் யாரும் போடல?
ஏன் போடல? இவங்க ரெண்டு பேரும் போட்டிடுறாங்கன்னு ஏன் சொல்லல? இது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஒரு ஆண்ட கட்சியோட நான் நிகரா நிக்கிறேன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அதன் மூலமாக பெட்டி வாங்குவதுதான். நீங்க வளர்ச்சி, தமிழ் தேசியம், என்னைக்காவது அண்ணன் தமிழ் தேசியம் பேசி கேட்டிருக்கீங்களா? அப்படின்னா ஸ்பெல்லிங் தெரியுமா சீமானுக்கு? அப்ப இதுல சும்மா அடிச்சு விடுறது, இவங்களை கொண்டு வந்து நிக்க வச்சு திமுக என்ன த்ரெட்னிங் பண்ணுது, ஏன்னா வந்து அழுத்தம் கொடுக்குறது, இதெல்லாம் பொய். நீ ஒரு ஆளே கிடையாது. உன்னெல்லாம் லெப்ட்ல ஆன் பண்ணுது டி டிஎம்கே, உன்னை மனுஷனாவே மதிக்கல இத்தனை வருஷமா ம தோழர்கள்.
ம்.
அப்புறம் என்ன உங்களை வந்து இது பண்றது? உண்மை என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க கேஸ் கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வாங்குறாங்க, திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ஒவ்வொரு கேஸ் கொடுக்குற போதும் இன்னைக்கு கூட அழுத்தம் கொடுக்கப்படலாம் அவங்களுக்கு, இந்த கட்சியினரால்.
ம்.
ஒவ்வொரு முறை அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதும் அவங்களை திரும்ப போய் உட்கார்ந்து சமரசம் பேசி கட்ட பஞ்சாயத்து பேசி அவங்கள திரும்ப வாபஸ் வாங்க வச்சதே இந்த கும்பல் தான். அதையும் அவங்க கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்க வந்து அபார்ஷன் பண்ணிக்கிட்டாங்கல்ல ஏழு முறை, அதுக்கான டாக்குமெண்ட்ஸும் கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க உளவி நேத்து சீலிடப்பட்ட கவர்ல வழக்கறிஞர் முகிலன் கொடுத்திருக்கிறார் நீதிபதி கிட்ட. இவ்வளவும் அவங்ககிட்ட வாங்கின வாக்குமூலங்கள் அப்படின்னு. நீங்க ஒரு வாக்குமூலத்தை ஒரு பெண் சொல்லிட்டா மட்டும் நீதிமன்றம் ஏத்துக்கிறாது, ஆதாரங்களும் சாட்சிகளும் தேவை. நீங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எட்டுலயே மாலை மாத்திருக்கீங்க.
ம்.
அவங்க இதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க, அதை இங்க இருக்கிற ஆளுங்க தான் கேட்க மாட்டேன்றோம்.
ஆமா.
ரெண்டாயிரத்தி எட்டுலயே நீங்க மா
போட்டோ கூட ச- இடையில வெளியில வந்துருந்துச்சு சில வருஷங்கள் முன்னாடி.
ஆமா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தே அவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த பிரச்சனை வந்ததுல இருந்தே அவங்க சொல்றாங்க, நீங்க மாலை மாத்தி, தமிழ்நாடு மாலை மாத்தி திருமணம் செய்து கொள்ளுகிற அந்த சுயமரியாதை திருமணத்தை அங்கீகரிக்குது, சட்ட ரீதியா அங்கீகரிக்குது.
ம். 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 பண் ம். ம்.
அதனால நீங்க மாலை மாத்திட்டோம் எங்களுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னா தப்பிச்சு ஓட முடியாது. சோ இந்த தவறுகளை மறைப்பதற்காக எதிர்கட்சிகள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, விஜயலட்சுமி அவர்களை போன முறை அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது கூட உள்ள வந்து ஒரு கூட்டம் வேலை செய்யுது, அதை நீங்க பார்த்திருப்பீங்க எப்படி போய் வேலை செஞ்சாங்க. அது இவங்களை என்ன என்ன பண்ண வைக்கிறாங்கன்னா, உளவியலா அவங்கள வந்து பலம் இழக்க வைக்கிறதுக்கான ஒரு வேலையை திட்டமிட்டு ஒரு குரூப்பா செய்யறாங்க. சினிமா துறையில் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வாடகை கொடுக்க முடியலன்னா ஒரு வீடியோ போட்டுருவாங்கன்னு, அவங்க பாட்டுக்கு நடிச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
இந்த நடிப்பு துறைக்குள்ள ஒரு பெரிய லாபியை செஞ்சு அவங்கள திரும்ப உள்ள போய் நடிக்க விடாம ஆக்குனது யாரு? சீமா.
அவங்களுக்கு நிறைய பேர் பொருளாதார உதவி செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டெல்லாம் பேசி பொருளாதார உதவியை செய்யக்கூடாதுன்னு செஞ்சது யாரு? சீமான். அப்ப இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணி வச்சுட்டு ஒருத்தவங்களை பாலியெல்லாம் சுரண்டி காலி பண்ணிட்டு அவங்கள உளவியலா தொடர்ந்து நெருக்கடியும் டார்ச்சரும் கொடுத்துட்டு ஏதோ எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் தூண்டி விட்டதா அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அரசியல் அயோக்கியத்தனம். அறிவு நாணயத்திற்கு இது ஒவ்வுமா? இது ஒத்து போகுமா? அப்ப இந்த கும்பல் அறிவற்ற கும்பல், இவங்க இந்த இதுல இருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக விஜயலட்சுமி மேலேயே ஒரு பழிய போட்டுட்டு போறாங்க. நான் இன்னொன்னு ஒரு சாதாரண ஒரு எவிடன்ஸ் சொல்றேனே, பாலியல் குற்றச்சாட்டுக்கு நீ போலீஸ் ஸ்டேஷன் போற விசாரணைக்கு, என்ன குடும்பத்தவே கூட்டு போவாங்களா?
ம்.
நீ என்ன இந்த நாட்டினுடைய விடுதலை போராடிட்டு உள்ள போறியா?
இல்ல, அவங்க மனைவி வந்து வழக்கறிஞர்ன்ற அடிப்படையில கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஆஹ் அவங்கெல்லாம் உன் வழக்க பாக்குறாங்க இல்லல்ல, உன் வழக்க வேற ஆளுங்க தானே பாக்குறாங்க. அப்புறம் எதுக்கு அவங்கள கூட்டிட்டு போன? எப்
இல்ல, அவர் வருவதற்கு முன்பு அங்க ஒரு கூட்டமே திரண்டு இருந்தது.
ஒரு கூட்டம் இல்ல, பெருங்கூட்டம்.
ம், ஆமா.
அவர் சும்மாவே போய் ஏர்போர்ட்ல இறங்குனா கூட ஐம்பது பேர் வந்து நிக்கணும்டான்னு முத நாளே வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்பிடுவாராம்.
ம்.
அப்ப ஐம்பது பேர் இருந்தா தாண்டா மீடியா நம்மளை பார்க்கணும்னே செய்தி அனுப்புவாராம். இது அந்தமான் நிக்கோபார்ல தம்பியா இருந்து நொந்து நூடுல்ஸ் ஆனவரே எனக்கு சொன்னது. அவர் இப்ப டிரைவரா இருக்காரு, கார் டிரைவரா இருக்காரு. அந்த தம்பி எனக்கு சொன்னது, அக்கா அவன் மாதிரி சுரண்டல் பாரி கார உலகத்திலே பார்க்க முடியாதுங்கக்கா அப்படின்னு சொல்லி பெரிய வரலாறவே சொன்னாரு. அது வேற விஷயம். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அத்தனை பேரையும் கூப்பிட்டேல, ஏதோ ஜல்லிக்கட்டு போராட்ட ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கலந்துக்கிட்டு நியாயம் வாங்கி தர மாதிரியும், நீட் போராட்டத்துல தலைமை தாங்கி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரியும், நீ எதுவுமே பண்ணதில்ல, பாலியல் குற்றச்சாட்டுக்கு நீ போற, ஒய்ஃபை கூட்டிட்டு போற.
ம்.
அந்த அம்மா பேசுனதா ஆஹ் மைக்ல ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, இம்புட்டு கொள்ளையில உனக்கு பழக ஒரு ஆள் இல்லையா? இதுதான் பாயிண்டே. இம்புட்டு கொள்ளையில பழக ஒரு ஆள் இல்லைன்னு உன் ஒய்ஃபை ஏன் கேட்கறாங்க? நீ தான் பழகவே இல்லையே. அப்ப கேட்டிருக்காங்கன்னா நீ உள்ளடி வேலை பார்த்துருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
கயல்விழி ஏன் மருந்தை குடிச்சாங்க? ஏன் மருந்தை குடிச்சு அவங்க உசுரை காப்பாத்துனாங்க? ஏன் உன்னை அடிச்சு போட்டுட்டு ஜெயலலிதா பிரிவு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா பார்க்க போனாங்க? நீ அவ்வளோ பெரிய அயோக்கியன். நீங்க இந்த நான் சொல்லலைங்க, ஆமா இது வெளியே வீடியோவே வந்துருச்சுங்க.
இது பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. ம்.
அவங்க கூட இருந்தவர் ரொம்ப நெருக்கமா இருந்த தம்பி, அவங்கெல்லாம் இப்ப வெளியே வந்துட்டாங்க.
ம்.
வந்துட்டு அவங்க ரொம்ப அதிர்ச்சியோட பதிவு செஞ்ச ஒண்ணு என்னன்னா, ஆஹ் இவர் இந்த முடிக்கு இதெல்லாம் வந்து உதிராம இருக்கிறதுக்கெல்லாம் மருந்து சாப்பிடுவாராம். அந்த மாத்திரைகள்லாம் நிறைய ஒரு இடத்துல வச்சிருக்காரு. விஜயலட்சுமிக்கு இவருக்கும் போன்ல சண்டை நடக்குது.
ம், ம்.
இதை பார்த்த கயல்விழி ரொம்ப மனசு உடஞ்சு போய் ஒட்டுமொத்த அவர் வச்சிருந்த மாத்திரையை ஃபுல்லா எடுத்து போட்டாங்க. போட்டு மயங்கி பல்ஸ் குறைஞ்சு டம்முன்னு விழுந்துட்டாங்க. இப்போ ஏதோ சத்தம் கேக்குதுன்னு மேல ஓடி போய் பார்த்தா, ஆமா ரெண்டாயிரத்தி பதினாறு வாக்குல, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பக்கத்துல திருமணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வீட்டுல அந்த கயல்விழி இருக்காங்க.
திருமணத்துக்கு முன்பாக. ம். ம், ம்.
அப்போ அந்த சமயத்துல வந்து மயங்கினோடனே பக்கத்துல இருக்கிற இங்கேதான் வளசரவாக்கத்துல பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல்ல அந்தவங்களை கொண்டு போய் சேர்த்து வீட்டுல சமையல் பண்ண துணையா இருக்கிற ஒரு பெரிய ஆயாவை கூட்டு போய் பக்கத்துல வச்சு ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல வச்சு கூட்டிட்டு வந்தது.
ம்.
இப்ப வைரல் ஆச்சு அந்த வீடியோ.
ம்.
இப்ப அவர் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா மரணத்திற்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க உடம்பு சிக்காகிறதுக்கு முன்னாடி ஆஹ் சீமானை அடிச்சு போட்டு வெளியே ஓடுறாங்க.
ம். ம்.
திரு திருதுன்னு ரோட்ல கொண்டையை போட்டு ஓடுறாங்க. நம்ம ஊர்ல சண்டை போட்டு போற மாதிரி போறாங்க. பசங்க பின்னாடியே விரட்டி போய் அண்ணி வாங்க அண்ணி வாங்கன்றாங்க. இல்ல நான் அம்மாவை போய் பார்க்க போறேன். ஏன்னா அவங்க காளிமுத்தோடைய பொண்ணு, சும்மா நீ பாட்டுக்கு இழுத்து தெருவுல போட்டுட முடியாது.
ம். ம்.
அவங்க போறாங்க. போய் நான் ஜெயலலிதாவை பார்க்க போறேன்னு போறாங்க. பார்க்க போனா அங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஓடிப்பாங்க. காலில் கையில விழுந்து கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு விஷயம் இதுல புரியுது, இவர் யாருக்குமே நேர்மையா இல்லை. ஒரு க திருமணம் செய்து கொண்ட கயல்விழியவோ முன்னாடி மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்ட இவங்களுக்கோ விஜயலட்சுமிக்கோ நேர்மையானவர் இல்லை.
விஜயலட்சுமி.
இவர் உளவியல் டார்ச்சர்ல இருப்பாங்க கயல்விழி. நான் உண்மையிலே கயல்விழி தங்கச்சிக்காக வருத்தப்படுறேன் வருத்தப்படுறேங்க, மனசார வருத்தப்படுறேங்க. இவரை போன்ற கேடுகட்டவர்களோடு வாழ்க்கை நடத்துற பொண்ணு எவ்வளவு தன்னை கரைச்சுக்கிட்டு தியாகம் பண்ணிட்டு உளவியல் டார்ச்சர்ல உட்கார்ந்துருப்பாங்கன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. சோ எதிர்கட்சியெல்லாம் தூண்டணும், எதிர்கட்சியெல்லாம் வரணும், அல்லது இது ஃபால்ஸ் குற்றச்சாட்டு, இப்படி எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் பக்கா ஆதாரங்களோடு நீதிமன்றத்துல சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. உங்க ஒய்ஃப் பேசுனாங்க இல்லையா, இவ்வளவு கொள்ளையில உனக்கு பழக ஆள் இல்லையான்னு, அதுவே ஒரு ஆதாரம் தான். அப்படி பல ஆதாரங்கள் இருக்கும்போது போலியா உங்க அண்ணனை காப்பாத்துறதுக்காக இந்த விசிலடிச்சாங்குஞ்சுங்க மாதிரி ஒரு அஞ்சாறு அரைவேக்காடுகள் இருக்காங்க தம்பிங்க, அவங்க இந்த வேலையை பார்ப்பாங்க. அதுதானே அவங்களுடைய அரசியல் அசை அசைன்மெண்ட், அதை செய்யத்தான் செய்வாங்க. ஆனா உண்மை ஜெயிக்கும்.
சீமான் வீடு முற்றுகை நேரத்துல அவர் பேசிய விஷயங்கள்ல வந்து அடுத்த ஒரு ஸ்டாண்ட்ல போய் ஆஹ் பெரியார் வந்து கர்ப்பப்பைய அறுத்தெறிய சொன்னாரு, ஏன் sundaravalli கனிமொழி எல்லாம் ஏன் புள்ள பெத்துக்கிட்டீங்க, அறுத்தெறிஞ்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆஹ் அதை பத்தி நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிருந்தேன், அந்த நேரத்துல பேச முடியாதனால இப்போ
ஆஹ் முதல்ல பெரியாரை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மூளை வேணும்.
ம்.
அது வந்து அண்ணங்கிட்ட இல்லை. ஸோ நான் அவரை கோவப்படலாம் முடியாது, அது அவர் அப்படிதான் இருப்பாரு. பெரியார் ஏன் சொன்னாருன்னு ஒரு ஒரு விஷயம் இருக்கு. கற்பப்பையை அறுத்து எரிஞ்சிட்டு அப்படியே கிளம்பிருங்க எல்லாரும் அப்படின்லாம் அவர் சொல்லலை. பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல பேசுறாரு, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி பேசுறாரு.
ம்.
ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி இப்படி ஒரு சொல்ல சொல்லும் போது இந்த சமூகம் எப்படி கொதிச்சிருக்கும்னு தெரியும் அவருக்கு.
ஆமா.
ஏன் சொன்னாருன்றதா அதையும் சேர்த்து சொல்றாரு, அதையும் சேர்த்து சொல்றாரு.
ம்.
நீங்க பத்து வயசுலயும் பன்னெண்டு வயசுலயும் இந்த குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி தரீங்க. அந்த குழந்தைங்க என்ன ஆகுறாங்கன்னா பத்து பதினஞ்சு பிள்ளைங்க பெத்து போட்டுறாங்க. குறைஞ்சது பன்னெண்டு குழந்தைங்க இருக்கும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, குறைஞ்சது எட்டு பத்து. இப்போ ஒரு பன்னெண்டு பதினாலு வயசு குழந்தை ஒரு பத்து பிள்ளைய பெத்துச்சுன்னா என்னவா இருக்கும்? அதோட உடம்பு போயிடும், அதோட சத்து கித்து எது. நீ இன்னைக்கு மாதிரி நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் பேசுறோமா?
ம்.
இல்ல. அன்னைக்கு அன்னைக்கு ஏதோ பழைய சோத்தை தின்னுபிட்டு ஏதோ காய ஏதோ ஒண்ணு தின்னுட்டு ஓடுவோம். கறி மீன் கூட பண்டிகைக்கு எடுக்கிற காலகட்டம்.
ஆமா.
நாம் பார்த்தே பண்டிகைக்கு தான் கறி மீன் இருக்கோம். இன்னைக்கு சாயந்தரம் அப்படி போகும்போது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடையில ஏதோ தின்றோம்.
ம்.
ஆனா அப்ப அது கூட கிடையாது, இட்லி தோசையை பண்டிகை போட்ட காலம்.
ம்.
அதை நானே பார்த்திருக்கேன்னா எனக்கு விட ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கூட்டம் எப்படி இருந்திருப்பாங்கன்னு இருக்குல்ல. ஒரு பன்னெண்டு பிள்ளைய பெத்து போட்டுட்டு உணவு சரிவிகித உணவு இல்லாம, ஒரு பாதுகாப்பு இல்லாம, ஏன்னா அந்த குழந்தைங்க படிக்கல, அந்த பெண்கள் படிக்கல, அதனால அவங்க பொருளாதார தன்னிறைவு அடையல, சுயமா சொந்தமா முடிவெடுக்க முடியாது, அவங்க ஆண்களை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை.
ம்.
இந்த வாழ்க்கையில அந்த குழந்தைங்களை வச்சு அந்த ஆளு அஞ்சு கல்யாணம் பண்ணிட்டு வருவான், அஞ்சுக்கும் பத்து புள்ள இருக்கும், அஞ்சு பொம்பளைகளும் தெருவுல நிக்குங்க. இதை பார்த்த பெரியார் யோசிக்கிறாரு, அட பாவிங்களா, அந்த குழந்தைங்களை கட்டிட்டு போய் அந்த குழந்தை பூரா வந்து சின்ன வயசுல கிளவி ஆயிருது, நோயாளி ஆயிருது. நீங்க போர்ல செத்ததை விட பிரசவத்துல செத்த பெண்களுடைய எண்ணிக்கை அதிகம் உலக அளவுல.
ம்.
போர்ல செத்ததை விட அதிகமான எண்ணிக்கையில செத்தாங்க. இப்ப பிரசவத்துல செத்து போறது இந்த குழந்தைங்களாம் அனாதையா தெருவுல தெரியுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த பொம்பளை பிள்ளைங்க நீ எந்த காலத்திலயும் விளங்காதுடா சாமி, இப்படியே விட்டா அப்படின்னு தான் அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, கற்பப்பைய வெட்டி வீசுங்க. ஏன் வெட்டி வீசணும்? அப்பதான் எல்லாரும் பத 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 பதப்பாயிரம், என்ன என்ன என்னன்றாங்க.
ம்.
டேய், இந்த புள்ளைய போட்டு இப்படி பாடா படுத்தி ஒண்ணும் இல்லாம ஆக்கி தெருவுல வந்து நோயாளியாக்கி தூக்கி எறிஞ்சிருக்கேடா, உன்னை சார்ந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கே, இந்த பொழப்புக்கு அந்த பிள்ளை கற்பப்பையை வெட்டி எரிஞ்சிட்டு அதுவா நிம்மதியா தெரியலாம். இதுதான் அதுக்குள்ள இருக்கிற வார்த்தைகள். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இருபத்தோரு வயசுலதான் கல்யாணம் பண்ணணும் இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல பேசுறாரு பெரியார்.
ஆமா.
அப்போ எவ்வளவு பெரிய விஷயம். இன்னொன்னு எதுக்காக சொல்றாரு, நீ பிள்ளை பெத்துக்கிட்டேன்னா படிக்க போக முடியும், பன்னெண்டு வயசுல உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவான், நீ படிக்க போனா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டான்.
ம்.
சோ படி, மல மலன்னு படி. அந்த வார்த்தை எனக்கு மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும், மல மல மலன்னு படி, பெரிய அளவா வாத்தியாரா போ, டாக்டரா போ, என்ஜினியரா போ, பெரிய பெரிய வேலைக்கு போ, அதுவும் சாதாரண கீழ்நிலையில இருக்கிற, அதாவது எலிமெண்டரி ஸ்கூல்ல அதெல்லாம் பெண்களை தான் போடணும் அப்படின்னு அவர் பேச நான் வலியுறுத்துவேன். நீ பிளைட் ஓட்ட போ, அப்புறம் ராக்கெட்ல போ, அப்புறம் விண்வெளியில போய் குடியேறு. இந்த ஒரு ஆசை இருக்குல்ல, இந்த ஆசையினுடைய வெளிப்பாடு என் பிள்ளை ஒரு நோயாளியா பத்து பிள்ளைகளை பெத்துட்டு காலை கழுவி விட்டுட்டு தன் வாழ்க்கை முழுவதையும் ஏன் வாழ்றோம்னே தெரியாம அந்த பொண்ணு செத்து போறான் இல்லையா? இதை பார்த்த அப்பனுக்கு கொலை கொதிக்கணும், நெஞ்சு வெடிக்கணும், அவன் தான் அப்பன். அதனாலதான் தந்தை பெரியாருன்னு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு கூட சொல்லாங்க, இதே ரஷ்யால புரட்சி முடிஞ்சிச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினேழுல ரஷ்ய புரட்சி முடிவுக்கு வந்துச்சு, லெனின் ஆட்சிக்கு வந்துட்டாரு.
ம். ம்.
பெண்கள் எந்த துறையிலும் இல்ல, பெண்கள் பெருசா வெளியே வர முடியல. அப்ப யோசிக்கிறாரு, இந்த அடுப்படையும் குழந்தைகளும் விட்டாதான் பெண்கள் வெளியே வந்து பொது வாழ்க்கைக்கு வர முடியும். ரெண்டையும் போடுறா, பொது சமையல் அறை வை, சோறாக்கி எல்லாருக்கும் கொடு, இந்த டோக்கனை கொடுத்து சாப்பிட்டு வா, பிள்ளைகளை வளர்க்கணுமா, நீ வேலை பார்க்குற இடத்துல ஒரு சின்ன கிரச்சு வச்சிருவோம், அங்க வேலை பார்க்குற குழந்தைங்களாம் அங்க அங்க படிப்பாங்க, அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, இந்த குழந்தைக்கு சோறு கீறு தண்ணி பால் எல்லாத்தையும் அரசாங்கம் கொடுக்கும், நீ கவலைப்படாம வேலையை பாரு, உற்பத்தியில போ, பெருசா வா, பெருசா வளரு. பத்து ஆண்டுகளை விண்வெளியில தொடர தூரத்துக்கு போனாங்க ரஷ்யா. அத்தனையிலும் பெண்கள் வந்து நின்னாங்க. இத பார்த்துட்டு வந்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கொத்திக்கிறாரு பெரியாரு. என் ஊர்ல பொம்பளை பிள்ளைங்க அப்புறம் ஆயா கழுவி விட்டுக்கிட்டு ஆயா வேலை பார்த்துட்டு திரியுதுங்க, அங்க பாருங்க விண்வெளிக்கு போயிட்டு இருக்குங்கன்னு கொதிச்சு போய் பேசினாரு. இன்னொன்னு கூட நான் சொல்றேன், சுந்தரவல்லியோ கனிமொழியோ அருள்மொழியோ கர்ப்பப்பையை வெட்டணும் அப்படின்றத நாங்க டிசைட் பண்ற இடத்துல இருக்கோம்.
ம். ம்.
எத்தனை புள்ள பெத்துக்கணும், எப்ப பெத்துக்கணும்னு நாங்க முடிவு பண்ணலாம். ஒரே புள்ள பெத்துக்கணுமா நாங்க முடிவு பண்ணிக்க முடியும். அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஃபிடல் காஸ்ட்ரோன்னு என் மகனுக்கு வச்சிருக்கேன், நான் தான் வச்சேன். அப்ப என்ன பேர் வைக்கணும் என்னன்றத முடிவெடுக்கிற இடத்துக்கு பெண்கள் வளர்ந்துட்டோம். நாங்க படிச்சுட்டோம், பொருளாதாரமா சொந்த காலில் நிக்கிறோம், முடிவெடுக்கிற ஆற்றலோடு வளர்ந்துட்டோம். இப்ப கர்ப்பப்பையை வெட்டணும்னாலும் வெட்டிக்குவோம், தேவையில்லை புள்ளையே பெத்துக்க வேணாம் சாமி அப்படின்னாலும் இருப்போம், இல்ல அதுக்கு பாதுகாப்பா இருக்கணும்னாலும் இருப்போம். இதெல்லாம் இருக்கிற காலகட்டத்துல இப்படி ஒரு அரைவேக்காட்டுத்தனமா சில்லறத்தனமா ஒரு கேள்வி அண்ணன் கேட்டார்னா அவரு பரிதாபத்துக்குரியவர் தாங்க.
இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தோழர் sundaravalli நம்முடைய கேள்விகளுக்கு விரிவான விளக்கங்களான பதில்களை கொடுத்திருந்தாங்க. மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.